الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இந்த புனிதம் நிறைந்த ரமதானுடைய மாதத்தில் 20 நோன்புகள் நிறைவு பெற்று 21வது தராவீஹை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த புனிதம் நிறைந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் செய்த எல்லா அமல்களையும் முழுமையான முறையில் ஏற்று அதனுடைய நன்மைகளை நமக்கு முழுவதுமாக தந்தருள் புரிவானாக. இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் மிகவும் முக்கியமாக ஒரு அமலாக சதக்கா என்கின்ற தான தர்மம் இருக்கிறது. நம்மால் முடிந்த அளவு ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது இந்த ரமலானுடைய மாதத்தில் நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சதக்கா என்றால் அது எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமல். நம்முடைய மார்க்கத்திலே சதக்கா என்கின்ற ஒரு தர்மம் என்கின்ற அந்த செயல் இருக்கிறதே, அது எல்லா இபாதத்துகளை விடவும் மிக உயர்ந்த ஒரு இபாதத்தாக கணிக்கப்படுகிறது. தொழுகுவது, நோன்பு வைப்பது, தஸ்பீஹ் செய்வது, துஆ செய்வது, இதெல்லாம் அவர் அவர்கள் சார்ந்த அமல்கள் தான். ஆனால் இந்த தான தர்மம் என்கின்ற இந்த சதக்கா என்கின்ற இந்த உயர்ந்த அமல் இருக்கிறது, இது அடுத்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உபகாரம். இதிலே முழுக்க முழுக்க அல்லாஹுவின் திருப்தியும் நமக்கு அதன் மூலமாக பாதுகாப்பையும் அல்லாஹ் அதிலே வைத்திருக்கிறார். எனவேதான் ஹதீசுகளிலே இப்படி வருகிறது, தர்மம் செய்வது கெட்ட மௌத்துகளை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது.
திடீரென்று ஏற்படக்கூடிய நோய் நொடிகளை விட்டும் இந்த தர்மம் என்பது உங்களை காக்கும் என்பதாக ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். எனவே அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், உபகாரம் என்பது ஆகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகின்ற பொழுது நாயகம் காற்றை விட அதிகம் தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். காற்றை விட அதிகம் தர்மம் செய்பவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அப்ப காற்று எவ்வளவு பெரிய தர்மம் கொடுக்கக்கூடியது. உலகத்துல காற்று இல்லை என்றால் யாருமே வாழ முடியாது. அப்ப அந்த காற்று எவ்வளவு தர்மமாக தன்னை தருகிறது, அந்த காற்றை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒன்றுக்கு இரட்டிப்பாக பன்மடங்காக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்மால் முடிந்த உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு நாம் தருகின்ற பொழுது அதனுடைய நன்மைகளும் பன்மடங்காக கிடைக்கும் என்பதனால் தான் இந்த ரமலானுடைய மாதத்திலே தான தர்மங்கள் நம்மால் முடிந்த அளவு நிறைய செய்ய வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகிறது. பொதுவாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில ஒரு வித்தியாசமான ஒரு விசாரணை செய்வான் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. நீ கேள்விப்பட்டிருக்கலாம். நாளைக்கு ஒரு அடியான அல்லாஹ் கேள்வி கேட்பானா, ஏப்பா நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தேன், என்னை வந்து பார்த்தையா அப்படின்னு கேட்பான். இப்ப அந்த அடியான் கேட்பான், யாரெல்லாம் நீ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாயா? நான் இல்லை, உனக்கு தெரிந்தவர் உன் அண்டை வீட்டுக்காரர், உன்னுடைய மஹல்லாக்காரர், உன் ஊருக்காரர், உன் சொந்தக்காரர், இன்ன நபர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், அவரை போய் நீ நலம் விசாரித்திருந்தால் அங்கே என்னை நீ பார்த்திருப்பாய் அல்லாஹ் சொல்லுவான். எப்பா உன்கிட்ட ஒருத்தர் வந்து நான் வந்து உன்கிட்ட உணவு கேட்டேனே, நீ ஏன் எனக்கு உணவு கொடுக்கல அல்லாஹ் கேட்பானா. யாரெல்லாம் நீ வந்து என்கிட்ட உணவு கேட்டையா? நான் என்றால் நான் அல்ல, ஒரு வறியவர் இந்த நேரத்தில் உன்னிடத்திலே வந்து பசிக்கிறது, உணவு இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டார். நீ அந்த நேரத்திலே அவருக்கு ஏதாவது உன்னால் முடிந்த உணவை கொடுத்திருந்தால் அங்கே என்னை நீ பார்த்திருப்பாய் என்று அல்லாஹ் சொல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்பா நான் தண்ணி கேட்டேனே, ஏன் எனக்கு நீ தண்ணி தரல அல்லாஹ் கேட்பான் நாளைக்கு. யாரெல்லாம் நீ தண்ணி கேட்டையா? நீ தண்ணி கேட்டேன்னா நான் கொடுத்துருப்பனே மனிதன் சொல்லுவான். இப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நான் அல்ல, நான் அல்ல, இந்த நேரத்தில் உன்னிடத்திலே ஒரு அடியான் வந்து தண்ணீர் கேட்டான், அப்ப நீ அவருக்கு ஒரு மிடர் தண்ணீரை நீ கொடுத்திருந்தால் லவஜத்தனி ஃபீஹா, அங்கே நீ என்னை பார்த்திருப்பாய் என்று அல்லாஹ் சொல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்ப நாளைக்கு மறுமையில அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் அங்கே அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. பொதுவாகவே தமிழ்ல சொல்லுவாங்க, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்லுவார்கள். அது உண்மைதான். ஏழைகளுக்கு செய்யக்கூடிய உதவி நாம் ஏழைகளுக்கு செய்கிறோம் அல்ல, அது இறைவனுக்கு செய்யக்கூடிய உதவியாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் இன்னைக்கு ஓதன வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறதுன்னா என்ன? அல்லாஹ் எல்லா உதவியை விட்டும் நீங்கியவனாச்சே. லம் எலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் கிடையாது, எந்த உதவியும் தேவையில்லை. அல்லாஹு சமது, அல்லாஹ் தேவையற்றவன். ஆனால் அல்லாஹ்வுக்கு உதவி என்று வருகிறது. அல்லாஹ்வுக்கு உதவினா என்ன உதவி? அல்லாஹ்வுக்கு உதவி என்றால் அல்லாஹ்வுக்கு உதவி அல்ல, அவனுடைய அடியார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியைத்தான் அல்லாஹ் தனக்கு செய்யக்கூடிய உதவியாக இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசியிருக்கிறான். எனவே நாம் ஏழைகளுக்கு உணவளிக்கிறோம் என்றால் நாம் அவர்களுக்கு உணவளிக்கவில்லை, அங்கே அல்லாஹ் இருக்கிறான். ஒரு ஏழைக்கு நாம் முடியாதவர்களுக்கு கொடுத்து உதவுகிறோமானால் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். எனவே நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரத்திலே அல்லாஹ் இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொன்னார்கள். குர்ஆனும் அதைத்தான் சொல்லி காட்டுகிறது. பகதாதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி இருந்தார், ரபீ இப்னு சுலைமான் என்ற ஒரு நல்ல மனிதர், சாலிஹான மனிதர். ரபீ இப்னு சுலைமான் ரஹிமஹுல்லாஹ் சின்ன வயதிலிருந்தே ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று அவருக்கு ஆசை. தன்னால் முடிந்த காசு பணத்தை ஒரு உண்டியலிலோ ஒரு இடத்திலே போட்டு சேர்த்துக்கிட்டே வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து கொண்டே வந்தார் ரபீ இப்னு சுலைமான். ஒரு கட்டத்தில் இந்த ஹஜ்ஜுக்கு போவதற்குண்டான அந்த காசு சேர்ந்ததுக்கு பின்னால், சரி இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லலாம் என்ற அந்த ஒரு ஆசையிலே ரபீ இப்னு சுலைமான் ரஹிமஹுமுல்லா ஹஜ்ஜுக்குண்டான எஹ்ராம் வாங்குவதற்காக, மற்ற விஷயங்களை வாங்குவதற்காக கடைவீதிக்கு போகலாம் என்று புறப்படுகிறார்கள். பகதாதிலே போகின்ற வழியிலே ஒரு வீட்டிலிருந்து குரல் கேட்கிறது. ஒரு குடும்பம், தகப்பன் இல்லாத ஒரு குடும்பம், பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் ஏழ்மையில் இருக்கிறார்கள், மிகவும் ஏழ்மையில் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஏழ்மையில் இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஏழ்மையை போக்க வேண்டுமானால் ஹராமான விஷயங்களைத்தான் செய்ய வேண்டும் என்கின்ற அளவுக்கு அவர்களின் ஏழ்மை, வீட்டிலே எதுவுமே இல்லை, ஹராமானதைத்தான் சாப்பிட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஏழ்மையிலே அந்த குடும்பம் இருக்கக்கூடிய நிலையை பார்த்துவிட்டு ரபீ இப்னு சுலைமான் ரஹிமஹுல்லா தான் ஹஜ்ஜுக்கு செல்லவிருந்த அந்த காசை தன்னுடைய சிறிய வயதிலிருந்து சேர்த்து வைத்த அந்த தொகையை அந்த ஏழை குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். யா அல்லாஹ், சின்ன வயதிலிருந்து உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்காக ஹஜ்ஜு செய்வதற்காக நான் வைத்திருந்த இந்த ஒரு தொகையை இந்த ஏழை குடும்பத்திற்காக நான் கொடுத்து உதவி செய்கிறேன், யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று துவா செய்துவிட்டு கிளம்பி போகிறார். ஹஜ்ஜினுடைய காலம் முடிகிறது. ஹஜ்ஜிக்கு போனவர்கள் எல்லாம் திரும்பி வருகிறார்கள். பக்தாதிலிருந்து யார் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு போனார்களோ அவர்களெல்லாம் திரும்பி ஊருக்கு வருகிறார்கள். பக்தாதில் ஒரு பழக்கம் இருந்துச்சு, யாராவது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அவங்க வீட்டில் போய் சந்திப்பது என்பது ஒரு பழக்கம் பக்தாதில் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி ரபீ இப்னு சுலைமான் ரஹிமஹுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த ஒரு நபரை சந்திப்பதற்காக அவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டிற்கு போய் சலாம் சொல்லி முசாபகா செய்து முஆனகா செய்து விசாரிக்கிறார். விசாரித்த போது அவர் சொல்றாரு, அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த ஹாஜி சொல்றாரு, நான் உங்களை அரஃபால பார்த்தனே, சலாம் சொன்னனே, நீங்க பதில் சலாம் சொல்லாம போயிட்டீங்களே அப்படிங்கிறார். இப்ப ரபீ இப்னு சுலைமான் சொல்றாரு, நான் ஹஜ்ஜுக்கு வரவே இல்லையே, என்னை எப்படி நீங்க அரஃபால பார்த்தீங்க? இல்ல உங்களை தான் பார்த்தேன் அப்படின்ட்டார். சரின்னு இன்னொரு நபருடைய வீட்டுக்கு போகிறார் ரபீ இப்னு சுலைமான். அவரும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவரார். அவர்கிட்டையும் போய் சலாம் சொல்லி சந்திக்கும் போது அவர் ஒரு இடத்தை சொல்லி, இந்த இடத்துல நான் உங்களை பார்த்தனே, நீங்க என்னைய பார்க்காம போயிட்டீங்களே அப்படிங்கிறார். இல்லை நான் ஹஜ்ஜுக்கு வரல. இல்லை நான் உங்களை தான் பார்த்தேன். இல்லை வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி. இல்லை உங்களை தாங்க பார்த்தேன். இப்படியே ஒரு ஒரு ஹாஜியாக சந்திக்கிறார். எல்லோரும் சொல்லுகிறார், நான் உங்களை அங்கே பார்த்தேன், நான் உங்க இங்கே பார்த்தேன், நான் இங்கே பார்த்தேன், அங்கே பார்த்தேன் என்று எல்லோரும் சொல்கிறார். ஆனால் இவருக்கு ஒன்றும் புரியல. கடைசியாக தன் வீட்டிற்கு பக்கத்திலே ஹஜ் செய்துவிட்டு வந்திருந்த ஒரு நபரை போய் சந்திக்கின்ற பொழுது, அவரை சந்தித்து சலாம் சொல்லி அவர் விடை பெறுகின்ற பொழுது கையிலிருந்து ஒரு பை எடுத்து அவர் கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னாரு, மஸ்ஜிதுன் நபவியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரவுதா ஷரீஃபுக்கு முன்னால் என்கிட்ட இந்த பையை நீங்க கொடுத்தீங்க, வையி ஊர்ல வந்து வாங்கிக்கிறேன்னு நீங்க சொன்னீங்க, இந்தாங்க உங்க பைய அப்படின்னு அவர் கொடுக்குறார். ஒரு ஒண்ணுமே புரியல. ரபீ இப்னு சுலைமான் பைகளை வாங்கி கொண்டு வந்து எதுவுமே புரியவில்லை. வாங்கிட்டு வந்து அன்று இரவு தூங்குகிறார். கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். நாயகம் வருகின்ற பொழுதே வாழ்த்து சொல்லி வருகிறார்கள். ரபிஹ ரபீ இப்னு சுலைமான், ரபிஹ ரபீ இப்னு சுலைமான், ரபீ இப்னு சுலைமான் வெற்றி பெற்று விட்டார், ரபீ இப்னு சுலைமான் லாபம் அடைந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழாரம் சூட்டிக்கொண்டே வருகிறார்கள். வந்து நாயகம் சொல்கிறார்கள், ரபீ இப்னு சுலைமானே, நீங்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக வைத்திருந்த அந்த தொகையை ஒரு ஏழை குடும்பம் கஷ்டப்படுவதற்காக நீங்கள் கொடுத்து உதவினீர்களே, அதை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். அதை பொருந்தி கொண்டது மட்டுமல்ல, உங்களுக்கு ஹஜ்ஜு செய்த கூலியையும் தந்து விட்டான். ஹஜ்ஜு செய்த கூலினா சும்மா இல்லை. அல்லாஹ் எப்படி ஹஜ்ஜினுடைய நன்மையை தந்தான் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கனவுல சொன்னாங்க, உங்களுடைய உருவத்திலே ஒரு மலக்கை அல்லாஹ் ஹஜ்ஜு செய்ய வைத்தான். உங்களுடைய உருவத்திலே அல்லாஹ் ஒரு மலக்கை ஹஜ்ஜு செய்ய வைத்தான். நீங்க சந்திக்க போன இடத்துல எல்லாம் உங்களை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொன்னாங்க பார்த்தியா, உண்மையில் அவர்கள் உங்களைத்தான் பார்த்தார்கள். ஆனால் அது நீங்கள் அல்ல, மலக்கு. உங்களுடைய உருவத்தில் அல்லாஹ் ஹஜ்ஜு செய்ய வைத்து அது அந்த நன்மை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விட்டான். எனவே நீங்கள் செய்த அந்த உபகாரத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். நீங்கள் கொடுத்த அந்த காசு இப்பொழுது உங்களுக்கு அப்படியே திருப்பி தரப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் யோசித்து பார்க்கிறோம், பிறருக்கு செய்யக்கூடிய உதவியை அல்லாஹு தாலா எந்த விதமாக கபூலாக்குகிறான், எப்படிப்பட்ட ஒரு அசரியத்தை பிரதிபலிப்பை உண்டாக்குகிறான் என்றால் நம்மால் வியக்க முடிகிறது, மெய்சிலிர்க்க வைக்கிறது இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம். எனவேதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவான். பொதுவாகவே உலமாக்கள் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லையா, ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறோம், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தர்மம் செஞ்சுட்டு போங்க. ஏதாவது ஒரு ரெண்டு ஏழைக்கு சாப்பாடு, ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த மருத்துவருக்கு உங்கள் மருத்துவத்தை லேசாக்கக்கூடிய வேலையை அல்லாஹ் அந்த மருத்துவருக்கு காட்டிடுவான் அப்படின்னு உலமாக்கள் சொல்லுவாங்க. அப்போ பொதுவாக இந்த தர்மம் என்பது நம்மளுடைய உடல் நோய்களை அழிப்பதற்கும் நமக்கு வரக்கூடிய ஆபத்தை நீக்குவதற்கும் மிகச்சிறந்த ஒரு அமலாக இருப்பதனால்தான் ஷரீத் இந்த தான தர்மத்தை நமக்கு செய்யுமாறு வலியுறுத்தி காட்டுகிறது. எனவே இந்த நாட்களில் நம்மால் முடிந்த அளவு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم.